வணக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய நாள். ஏன்னா எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் படம் இன்னைக்கு, அதாவது டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் ரிலீஸ் ஆன உடனே முதல் விமர்சனங்களும் வந்துருச்சு. அந்த ரிவ்யூஸ் என்ன சொல்லுது, வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். போன படத்துல, அதாவது த வே ஆஃப் வாட்டர்ல நம்மள அப்படியே பாண்டோராவோட கடலுக்குள்ள கூட்டிட்டு போனாரு ஜேம்ஸ் கேமரூன், இல்லையா? ஆனா இந்த தடவை அப்படியே உல்டா நெருப்ப கக்குற எரிமலைகள் இருக்கிற ஒரு புது பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போறாரு. இந்த இடமாற்றம் சும்மா இல்ல, ஒரு பெரிய புது போரையே ஆரம்பிச்சு வைக்குதுன்னு முதல் ரிவ்யூ சொல்லுது. சோ அவதார் த்ரீல ஒரு புது அத்தியாயம் ஆரம்பமாகுது. யோசிச்சு பாருங்க, முத பாகம் முழுக்க காடு, ரெண்டாவது பாகம் கடலுன்னு பார்த்தோம். இப்ப மூணாவது பாகம் பண்டோராவோட இன்னொரு பக்கத்தை நாம இதுவரைக்கும் பார்க்காத ஒரு முகத்தை நமக்கு காட்டுது. இது சும்மா ஒரு லொகேஷன் சேஞ்ச் மட்டும் இல்ல, கதையே வேற ஒரு லெவலுக்கு எடுத்துட்டு போற ஒரு புது ஆரம்பம். அப்போ கதையோட ஒன்லைன் என்னன்னா, நம்ம ஜேக் சல்லியும் அவரோட குடும்பமும் சில காரணங்களால பண்டோராவோட ரொம்பவே ஆபத்தான எரிமலை பகுதிக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. அங்க போனா அவங்க இதுவரைக்கும் பார்த்த நாவி இனத்துக்கிட்ட இருந்து ரொம்பவே வித்தியாசமான வேற மாதிரி ஒரு நாவி இனத்தை சந்திக்கிறாங்க. இதுதான் படத்துல ஒரு புதுவிதமான பிரச்சனைக்கு, ஒரு மோதுதலுக்கு வழிவகுக்குது. சரி, படத்தோட கதை நல்லா இருக்கா இல்லையாங்கிற டீடைல்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடி எல்லா ரிவ்யூவர்ஸும் ஒருத்தர் கூட மிஸ் பண்ணாம பாராட்டுற ஒரு விஷயத்தை பத்தி பாத்திரலாம். அது என்னன்னா, இந்த படத்தோட விஷுவல்ஸ். உண்மையிலே இது கண்ணுக்கு ஒரு பெரிய விருந்துன்னு சொல்றாங்க.
இங்க பாருங்க, ரிவ்யூவர்ஸ் எதெல்லாம் ரொம்ப பாராட்டியிருக்காங்கன்னு. முதல்ல விஷுவல்ஸ். அடேங்கப்பா, ஜேம்ஸ் கேமரன் மறுபடியும் அவரோட டெக்னாலஜியை வச்சு நம்மள மிரட்டி இருக்காரு. குறிப்பா த்ரீ டிலையும் ஐமேக்ஸ்லையும் அந்த எரிமலை வெடிச்சு சிதறதெல்லாம் பார்க்கும்போது பாண்டோரா நம்ம கண்ணு முன்னாடி உயிரோட வந்த மாதிரி இருக்குமா. அது மட்டும் இல்லாம புதுசா வர்ற அந்த ஆக்ரெசிவான நாவி இனம், அப்புறம் முக்கியமான கேரக்டர்ஸோட இமோஷனல் பர்ஃபார்மன்ஸ், அதிலும் முக்கியமா ஸ்பைடர் கேரக்டருக்கு வர ட்விஸ்ட்லாம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு பாராட்டுறாங்க.
அந்த புது நாவி இனம் யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தான் இந்த சாம்பல் மனிதர்கள், அதாவது ஆஷ் பீப்புள். வரங் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான தலைவரோட கீழே இருக்கிற இந்த கூட்டம் நாம இதுக்கு முன்னாடி பார்த்த அமைதியான நாவிங்க மாதிரி கிடையவே கிடையாது. ரொம்ப ஆக்ரெசிவானவங்க. இவங்க வந்ததுனால இப்போ சண்டை மனுஷங்களுக்கும் நாவிக்கும் நடுவுல மட்டும் இல்ல, நாவிங்களுக்குள்ளேயே வெடிக்குது. இதுதான் படத்தோட ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். ஓகே, விஷுவல்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா ஒரு படம் ஹிட் ஆக அது மட்டும் போதுமா? நிச்சயமா இல்ல. கதை ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ கதைய பத்தி ரிவ்யூவர்ஸ் சொன்ன சில மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். படத்தோட ரன்னிங் டைம் மூணு மணி நேரம் பதினேழு நிமிஷம். ஆமாங்க, ரொம்ப நீளமான படம். இதனால சில இடங்கள்ல படத்தோட வேகம் குறைஞ்சு கொஞ்சம் மெதுவா போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சில விமர்சகர்கள் சொல்றாங்க.
ஆனா அதை விட ஒரு பெரிய குறை என்ன சொல்றாங்கன்னா,
படத்தோட கதைக்கரு இங்க பாத்தீங்கன்னா தெரியும். போன பாகமான த வே ஆஃப் வாட்டர் மாதிரி இந்த படத்தோட மைய கருவும் தன்னோட குடும்பத்தை காப்பாத்துறது தான். திரும்ப திரும்ப அதே ப்ரொடெக்டிங் the family theme வர்றதுனால கதையில ஒரு புதுமை இல்ல, கொஞ்சம் அலுப்பு தட்டுதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
அப்போ ஒரு பக்கம் கண்ணை பறிக்கிற டெக்னாலஜி, விஷுவல்ஸ், இன்னொரு பக்கம் கொஞ்சம் பழக்கப்பட்ட கதை. இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது ஃபைனலா ரிவ்யூவர்ஸ் என்னதான் சொல்றாங்க? வாங்க, அவங்களோட இறுதி தீர்ப்பை பார்க்கலாம். ரிவ்யூஸோட மொத்த சாராம்சத்தையும் இந்த ஒரு வரியில சொல்லிடலாம். அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் ஒரு டெக்னிக்கல் மார்வல். இதை தியேட்டர்ல மட்டும்தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஜேம்ஸ் கேமரன் உருவாக்குன அந்த மாயாஜால உலகம் நம்மள முழுசா கட்டி போடுது. இதுதான் விஷயம். கதையில சின்ன சின்ன குறைகள் இருக்கலாம், ஆனா இது ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த உலகத்துக்குள்ள நம்மள முழுசா இழுத்துடும்னு சொல்றாங்க.
சோ இந்த பிரம்மாண்டமான அனுபவத்துக்கு விமர்சகர்கள் கொடுத்திருக்கிற ஓவரால் ரேட்டிங் அஞ்சுக்கு மூன்றரை.
இப்போ நம்ம எல்லாருக்கும் மனசுல வர்ற ஒரே கேள்வி இதுதான். இந்த ரிவ்யூஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது நாம தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா? பாருங்க, முடிவு உங்க கையில தான் இருக்கு. உங்களுக்கு புதுசா ஏக்தம் வேற மாதிரி ஒரு கதை தான் வேணும் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்க கொஞ்சம் யோசிக்கலாம். ஆனா இல்ல, கதை கொஞ்சம் பழசா இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணுக்கு முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான, இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு விஷுவல் ட்ரீட் வேணும்னு நினைச்சீங்கன்னா அப்போ இந்த படம் நிச்சயமா உங்களுக்கானதுதான். இதுதான் ரிவ்யூஸோட அடிநாத்.
கடைசியா இந்த ரிவ்யூஸ் எல்லாம் நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. ஒரு சினிமாவோட வெற்றிக்கு எது ரொம்ப முக்கியம்? ஒரு நல்ல கதையா, இல்ல அந்த கதையை சொல்றதுக்கு பயன்படுத்துற டெக்னாலஜியா? கதை பெருசா இல்ல டெக்னாலஜி பெருசா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?